Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாருதி சுசுகியில் ஆல்டோ LXI model car விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுக்கியில் ஆல்டோ LXI model car விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2008 மாடலுங்க. FC 2028 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு 95,000 சில்லற கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தான். டயரும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் ஏசியும் அவைலபிளாக இருக்குது. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,05,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,05,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் ஆல்டோ LXI model car தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.